முஃப்தி சல்மான் அசாரி என்பவன் ஆம்பூருக்கு வருகை புரிவதாகவும் மிலாது நபி மாநாட்டில் கலந்து கொள்ள இருப்பதாகவும் ஆம்பூர்ல போஸ்டர்கள் அடித்து ஒட்டப்பட்டிருக்கிறது. யார் ஒட்டியிருக்காங்கன்னு பார்த்தா அகல் இ சுன்னத் யூத் ஆம்பூர் மிலாது கமிட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த போஸ்டரை ஒட்டியிருக்கிறார்கள். இந்த ஆள் வரதையும் நாம் அதை செய்தியில எடுத்து சொல்ல வேண்டியதற்கான அவசியம் என்ன இருக்கு அப்படின்னா அந்த முஃப்தி சல்மான் அசாரி பத்தி யார் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த முஃப்தி சல்மான் அசாரி ஏற்கனவே இந்துக்களை நாய்கள் என்று கேவலமாக பேசி அந்த வெறுப்பு பேச்சிற்காக குஜராத்ல வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். இப்பொழுது சுப்ரீம் கோர்ட் வந்து அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறது. இப்ப ஜாமீனில் இருக்கிறார். அது மட்டுமல்லாம இப்ப புதிதாக ஒரு வீடியோவையும் வெளியிட்டிருக்கார். அந்த புதிதாக உள்ள அந்த வீடியோல கஸ்வத்துல் ஹிந்தை பாராட்டி பேசியதோடு மட்டும் இல்லாமல் ஹதீஸ் இல்லாமல் குறிப்பிட்டு பேசி அதுல அபு ஹுரைரா சொல்லியிருக்கிறார், அவர் உயிரோடு இருந்திருந்தால் அவருடைய சொத்தை முழுவதும் விற்று இந்தியாவிற்கு எதிராக ஜிஹாத் செய்வேன் என்று அவர் கூறியிருந்தார். அதே போல இந்த கஸ்வத்துல் ஹிந்த் அப்படிங்கிறது இன்னும் சிறிது காலத்தில் வர இருக்கிறது அப்படின்னு எல்லாம் அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். அப்படிப்பட்டவர் தான் இன்னைக்கு ஆம்பூரில் வருவதாக விரைவில் வருகிறார் அப்படிங்கிற அந்த போஸ்டர் ஓட்டப்பட்டிருக்கிறது.
நமக்கு கிடைத்த தகவல் படி செவ்வாய்க்கிழமை நாளை அவர் வந்து ஆம்பூருக்கு வரதாக நமக்கு கிடைத்த சில தகவல்கள் படி தெரிகிறது.
ஆமா, 20 நாளை
நீங்க முதல்ல சொன்ன மாதிரி ஏன் அவரை பத்தி நம்ம இப்ப பேசணும் அப்படிங்கிறதுக்கு தெளிவா சொன்னாங்க. குஜராத்தில் இதே மாதிரி நாய்கள் என்று சொன்னதற்காக கைது செய்வதற்கு மகாராஷ்டிரால குஜராத் போலீஸ் வந்து அவரை பிடிச்சு கஸ்டடிக்கு எடுத்த உடனே அங்க பெரும் துலுக்கர்கள் கூட்டமாக கூடி ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஒரு பதட்டமான சூழல் ஏற்பட்டது. போலீஸ்காரங்க என்ன பண்ணாங்க, ஒரு மெகாபோனை இவருக்கு கொடுத்து நீங்கள் எல்லாம் கலைந்து போங்கள், இவரை கொண்டு சொல்ல சொல்லி கூட்டத்தை கலைத்தார்கள். அப்போ இது வந்து இந்த ஆளுக்குள்ள பேக்ரவுண்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, யார் இந்த ஆள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இதுக்கு முன்னாடி குர்லா பக்கத்துல ஒரு மசூதியில இருந்தா அப்படி அங்க வந்து இந்த கஸ்வத்தி ஹிந்த், அதாவது இந்தியாவை துலுக்க நாடாக மாற்றக்கூடியது, இதை பத்தி பேசியதற்காக அங்கிருந்து அவரை அந்த கமிட்டியிலிருந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சாங்க. அப்புறம் இவர் என்ன பண்ணுவாரு, கர்நாடகால ஹூப்ளியில வந்து கேம்பை போட்டு அங்க கொஞ்சம் ஆட்களை மாத்தி அதுக்கப்புறம் நாடு முழுக்க சுத்த தொடங்குற. அப்படி நாடு முழுக்க சென்று இந்த மாதிரி இந்திய வெறுப்பு பேச்சுக்கள், ஹிந்து மதத்தை வேற மதங்களை, ஹிந்து மதம் இல்லாம வேற எல்லா மதங்களையுமே கேவலமாக பேசுவதை ஒரு வாடிக்கையாக கொண்டுள்ளது ஆளுந்தாள். சமீபத்துல நம்ம எதை கவனிக்கணும்னு சொன்னோம்னா, 2025 வருஷம் பல துலுக்க நாடுகளுக்கெல்லாம் இவர் பயணம் போறான். பயணம் போற இடத்துல தாகிர் காதிரின்னு ஒரு ஆளை சந்திக்கிறான். யார் இந்த தாகிர் காதிரி? இந்த ஆளை வந்து இன்டர்வியூ எல்லாம் கூட பண்றா. அப்படி யார் இந்த தாகிர் காதிரி அப்படின்னு பார்த்தா, இந்த தாகிர் காதிரி ஒரு பாட்டு எழுதுனான். அந்த பாட்டு என்ன அப்படின்னு சொன்னா, இந்தோ pakistan war பத்தி எழுதின பாட்டு. அதுல ஏதோ நாங்கள்லாம் வந்து இந்த பணத்துக்கு மூடுற துணியை கொண்டு போயிருக்கோம், அதனால நாங்க என்ன பண்ணுவோம் பார் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு, அது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் பாட்டு, அது ரொம்ப ஃபேமஸா இருந்தது பாகிஸ்தான்ல. அதுக்கப்புறம் என்னன்னா, அதுக்கு அடுத்த மாசம் செப்டம்பர் மாசம் வந்து சமர் அப்பாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பாகிஸ்தான்காரனை மீண்டும் சந்திக்கிறான். யார் இந்த சமர் அப்பாஸ்ன்னு பார்த்தா, இந்த சமர் அப்பாஸ் கூடியவன் தொடர்ந்து இந்தியாவை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு பஞ்சாபி, பாகிஸ்தான்ல இருக்கிற பஞ்சாபி. அப்ப அந்த ஆள் வந்து சமர் அப்பாஸ் பேசும்போது என்ன அப்படின்னு சொன்னா, என்ன சொல்றான்னா, அந்த யுத்தத்துல வந்து பாகிஸ்தான் ஜெயித்து விட்டது, இந்தியாவுக்கு நம்ம மரண அடி கொடுத்துட்டோம், ஆனா நம்ம இந்த நாட்டுல இருக்கிற சில ஆட்களே வந்து பாகிஸ்தான் தோத்ததாக பேசுறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி எப்படி பாகிஸ்தான் அந்த நாட்டுல அப்படித்தான் அவன் விட்டு கொடுத்தாகணும். இதை கொடுக்கக்கூடிய நேரத்துல இன்னொரு விஷயம் வந்தால் சொல்றான், மாட்டு மூத்திரம் குடிக்கக்கூடிய உனக்கே இவ்வளவு இருக்கும்னா ஜம்ஜம் தண்ணி குடிச்சவன் நாங்கள் எப்படி இருப்போம், இதெல்லாம் தான் பேசுறான். ஒட்டக மூத்திரத்துக்காக போர் நடத்தின வரலாறு இவனுங்களுக்கு தான் உண்டு. அதனால ஒழுங்கா இவனுக்கு அவங்க மதத்தை படிக்கட்டும். எனவே இவனுக்கு இந்த மாட்டு மூத்திரம்னு சொன்னோம்னா நம்ம வந்து திருப்பி இந்த ஒட்டக மூத்திர வரலாறு சொல்ல வேண்டி வரும். சோ இந்த ஒட்டக மூத்திர வரலாறு முதல்ல படிச்சுட்டு வரட்டும், மூத்திரம் குடிச்சவனு. அப்போ இந்த ஒட்டக மூத்திர வரலாறு மட்டும் சொன்னது இல்லாம வேற என்னெல்லாம் சொல்றான் அப்படின்னு சொன்னான்னா, இந்த ஒரு வேடிக்கையான விஷயம், ஏதோ ஒரு அந்த காலத்துல முகமது காலத்துல ஒரு இது நடந்த ஒரு பெரிய யானைப்படை வந்துதான். அந்த யானைப்படையை ஒரு பறவைப்படையை போய் விரட்டி ஜெயிக்க வைத்துதான். அதனால இந்தியாவை உன்னிடம் ரஃபேல் இருந்தால் நாங்க இந்த மாதிரி உள்ள பறவைகளாக இருப்போம். அப்ப ஒண்ணு பண்ணு, எதுக்கு இம்புட்டு தூரம் செலவு பண்ற, சைனால போய் பிளைட்டு வாங்குறேன், அமெரிக்கால போய் பிளைட்டு வாங்குறேன்னு பேசாம ஒரு கூண்டு கட்டி இந்த அம்புட்டு பறவையை வளர்த்தி விட்டுற வேண்டியது தானே, பிரச்சனை இல்லை இல்லை. இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு ஆள், புரிஞ்சுங்க, அந்த ஆள் தரத்துக்காக சொல்ல வரேன். ஏன்னா என்ன இருக்கு, உங்ககிட்ட ரஃபேல் இருந்ததுன்னா அந்த போர்ல வந்து நான் பறவையை நான் வச்சுக்கிறேன், என்னது இது? அந்த அளவுக்கு அந்த பேச்சுக்கு அவன் பக்கத்தில் இருக்கிறவங்க பைசா பைசாவா தூக்கி போட்டு கைதட்டல் இது. அப்ப பாகிஸ்தானுக்குள்ள மக்கள் எந்த அளவு முட்டாள்களாக்கப்பட்டு இருக்கிறார்கள்ங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ஏன்னா இந்த பேச்சுக்கு பணத்தெல்லாம் போட்டு கைதட்டுறான் அப்படின்னா, இந்த ரஃபேல் வேணுதான் நான் வந்து பறவையை விட்டு ஒன்னு ஜெயிப்பேன்னு. சோ பாத்துங்க, இந்த மாதிரியான தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அப்ப அந்த பேச்சோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா இடத்துலயும் இல்ல நம்ம ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்தியாவை நம்ம சீக்கிரம் ஒழிக்க போறோம். ஏன்னா இது முகமது நமக்கு சொல்லி இருக்காரு, கஸ்வத்தி ஹிந்து வரப்போகுது. இது அவன் பேசின பேச்சு, சமர் அப்பாஸ் பேசினது. இந்த சமர் அப்பாஸ் கூட இவன் வந்து செப்டம்பர் மாசம் பாக்தாதுல சந்திக்கிறான்.
சந்திச்சதுக்கு அப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் இதே கஸ்வத்தி ஹிந்தி. இது வந்து என்ன அப்படின்னா, அந்த நாம ஏற்கனவே நான் சொன்ன அபூ ஹுரைராவுக்குள்ள அந்த ஹதீஸ். ஏற்கனவே நம்ம தேனி மாவட்டத்துல பெரிய குளத்துல இருந்து ஒருத்தன் இதே மாதிரி நாங்க அந்த ஹதீஸை சொல்லி இது வரப்போகிறது, இந்தியாவை நான் படையெடுப்போம் நம்ம சொன்ன அப்படி ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கிறது,
இந்த விஷயத்தை நம்ம வெளிக்கொண்டு வந்ததுக்காக நம்ம மேல கேஸ் போட்டது இந்த தமிழ்நாடு காவல்துறை.
ஞாபகம் இருக்கிறது.
ஞாபகம் இருக்குல்ல?
நிச்சயமாக அது மறக்க முடியும்,
இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த பேச்சுக்கும் இவன் பேசுற பேச்சுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
ஒன்றும் கிடையாது.
ஒரு வித்தியாசம் இல்லை. அதான் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த கஸ்வத்தி ஹிந்துங்கக்கூடிய பேர்ல பாரத நாடு முழுக்க இந்த மாதிரி அடிப்படைவாத கருத்துக்களை துலுக்கர்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏண்டா இன்னும் இந்த தேனியில இருக்கிறவனை நீ ஜெயிலுக்குள்ள போடலன்னு நான் திருப்பி திருப்பி கேட்கிற காரணம் இதான். இது பாகிஸ்தானோட டைரக்ட் தொடர்பு. ஏன்னா இவன் செப்டம்பர் மாசம் அவனை சந்திச்சிருக்கான், ஆகஸ்ட் மாசம் இன்னொருத்தனை சந்திச்சிருக்கான். இது சந்திச்சது மட்டும் இல்லாம இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இந்த ஒருத்தன் சொன்ன இந்த பறவையை வச்சு நான் ரஃபேலுக்கு எதிராக போக போறேன், ஆமா அல்லாஹ் சொன்னாரு உடனே இதெல்லாம் மாறப்போகுதுன்னு ஒருத்தன் பேசினான்.
ஆமா,
அந்த பஞ்சாபியில பேசினானு, இந்த பாகிஸ்தான்ல இருக்கிற அந்த சமர் அப்பாஸ்ங்கிறவன், அந்த சமர் அப்பாஸ் வந்து இவனுக்கு ஒரு பட்டம் கொடுக்குறான். அந்த வீடியோவும் இன்னைக்கு இருக்கு. இவனை முஜாஹித்துங்க, அதாவது ஜிஹாது போர் புரியும் வீரன் அப்படின்னு சொல்லி அவன் இவனை சர்டிஃபை பண்றான். இந்த சர்டிஃபை பண்ணவன் ஏதோ இன்னைக்கு நேத்திக்கு அவன் இந்த ராமநகரால நம்ம பெங்களூர் பக்கத்துல ஒரு இடத்துல பேசியிருக்கான். பெங்களூர்ல பேசும்போது என்ன, இன்றைய காலம் நாய்களுக்கு சொந்தமாக இருக்கலாம், அப்படி நாளைக்கு நமக்கும் ஒரு காலம் வரும், இறுதி போர் இனிமேல் தான் வர இருக்கிறது. பெங்களூர்ல முந்தா நேத்திக்கு என்ன பேசியிருக்கான். இவன் இப்ப செவ்வாய்க்கிழமை ஆம்பூர்ல வந்து பேச போறான். நான் ஏற்கனவே அந்த பெரிய குளத்துல உள்ளவன் அந்த உஸ்தாத் பீர் முகமது, அந்த பீர் முகமது இதே விஷயத்தை பேசும்போது நான் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தேன், நல்ல ஞாபகம் வச்சிருக்கணும்.
அது
என்னன்னா, இவங்க தாவா யாத்திரைங்கக்கூடிய பேர்ல எந்த அமைப்பு இவனை வந்து ஹாஸ்ட் பண்ணிச்சோ அவன் தமிழ்நாடு முழுக்க அவன் யாத்திரை போனா இந்த மாதிரியான விஷயங்கள் திட்டமிட்டு பரப்பப்படுகிறதுன்னு நான் சொன்னேன். இப்ப பாருங்க, தேசிய அளவில் இதே மாதிரி தொடர்ந்து பேசி வரக்கூடியவன், பாகிஸ்தானோட லிங்க்ல இருக்கிறவன், இவனை இப்ப எங்க கூப்பிட்டு பேச வைக்க போறானுங்க? ஆம்பூர்ல. ஆம்பூர்னு சொன்னா நமக்கு உடனே ஞாபகம் வருது என்ன, 2015 நடந்த அந்த கலவரம்.
நிலவரம்.
2015 பெண் காவலர்கள் மானபங்கம் செய்யப்பட்ட ஊர் ஆம்பூர். காவல் நிலையம் சூறையாடப்பட்டது. சூறையாடப்பட்டது மட்டும் இல்லாம பல போலீஸ்காரங்க ட்ரெஸ் அவுத்து 2 கிலோமீட்டர் ஊரை விட்டு ஓடினாங்க.
இது எல்லாம் நடந்தது ஆம்பூர். இந்த கேஸுக்கு ஜட்ஜ்மெண்ட் இப்போ வந்து அதுல பலருக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அதுல தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், அதாவது இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சி என்ற போர்வையில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு அடிப்படைவாத இயக்கம், இதன் பழைய எம்எல்ஏ இருந்தவர் கூட சொத்தை வித்து அவன் வந்து அந்த பணத்தெல்லாம் கட்டணுங்க கூடிய மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்தது. இந்த தீர்ப்பை கோர்ட்டு கொடுக்கிறதுக்கு முன்னாடி ஆம்பூர்ல வந்து எல்லா இந்து அமைப்புகளையும் கூப்பிட்டு, எந்த தீர்ப்பு வந்தாலும் நீங்க அதுக்கு போஸ்டரோ எதுவும் ஒட்டப்படாது, நீங்க அது செய்யக்கூடாது, ஏன்னா அப்படி ஏதாவது செய்தா அது பெரிய பிரச்சனையாகிவிடும். எப்படி இவன் கலவரம் செய்தாங்க கூடியது, நான் போலீஸ்காரன் அடிச்சிருக்கான், பெண் போலீஸை வந்து மானபங்கம் படுத்தியிருக்கான், போலீஸ் ஸ்டேஷனை உடைச்சிருக்கான், இவ்வளவு அயோக்கியத்தனம் செய்தவனுக்கு தண்டனை கொடுத்ததை நம்ம யாரும் வெளியில சொல்லாம அமைதியாக இருக்கணுமா, இல்லைன்னா அப்படியே கம்யூனல் சென்சிட்டிவ் ஏரியால பிரச்சனை வந்துருமா அப்படின்னு இந்த ஆம்பூர். அதனால தானே நீங்க எல்லாரையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திச்சு இந்த போலீஸ். இப்ப என் கேள்வி என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை இவன் வரப்போறானே, இதுக்கு முன்னாடி இவன் வரப்போறான்னு போஸ்ட் ஒட்டின நேரமே போலீஸ்காரன் என்ன பண்ணிருக்கணும்? ஒட்டினவனை பிடிச்சி உள்ள வச்சிருக்கலாமா வேண்டாமா?
நிச்சயம்
ஏன்டா இவன் ஊர் முழுக்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு வர்றான். ஒரு ஹதீஸை சொல்லி, அபூ ஹுரைரா ஹதீஸை சொல்லி, இந்த நாட்டை நீ வந்து படையெடுத்து வந்தீங்கன்னா நீ நரகத்திலிருந்து காப்பாற்றப்படுவாய், இன்னைக்கு நடப்பது நாய்களுக்குள்ள இது, நாளைக்கு தான் நம்ம இது வரப்போகுது, கடைசி யுத்தம் இனிமேதான் வரப்போகுது அப்படின்னு தொடர்ந்து வன்முறையை பேசிக்கிட்டு வர்றான். இவன் பேசக்கூடிய வன்முறைக்கு இவனுக்கு முஜாஹிதுன்னு ஒரு பட்டத்தை யாரு கொடுக்கிறான்? பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு முல்லா கொடுக்கிறான். இவ்வளவும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு அவன் போஸ்ட் ஓட்டுன அன்னைக்கு அவனுக்கு இங்க கூப்பிடுறான்னு சொன்னா, இந்த ஆர்கனைஸ் பண்ண அந்த பயலையும் தூக்கி உள்ள வச்சிருக்கணுமா வேண்டாமா? வச்சிருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக வச்சிருக்கணும்.
அப்ப தமிழ்நாடு அரசு என்பது பிரிவினைவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் வளர்த்து விடுகிறது. இப்ப பாருங்க, வைக்கம் விருதுன்னு ஒண்ணு கொடுக்குறான். வைக்கம் விருது யாருக்குடான ஈக்குவாலிட்டி லேப் அப்படின்னு ஒருத்தி நடத்திக்கிட்டு இருக்காளாம். தேன்மொழி சுந்தர்ராஜன் அந்த பொம்பளைக்கு பேர். யாது அந்த பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த இக்குவாலிட்டி லேப்ங்கக்கூடியது காலிஸ்தான் தனிநாடு கோரக்கூடிய பன்னு இயக்கத்துடன் சேர்ந்து அவங்களை வச்சு ப்ரோக்ராம் நடத்துற அமைப்பு இந்த இக்குவாலிட்டி லேப். என் கேள்வி என்ன அப்படின்னா, மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அமித்ஷான்னு ஒருத்தர் மந்திரியா இருக்காருல்ல, இருக்காரான்னு எனக்கு அப்பப்ப டவுட் வருது, இருக்காருல்ல.
நிச்சயமா
அப்போ இந்த நாட்டால் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை ஆதரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பின் தலைவருக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு விருது கொடுக்குதுன்னா அந்த அரசை டிஸ்மிஸ் செய்யணுமா வேண்டாம்?
நிச்சயமாக.
தமிழ்நாடு இந்தியால என்ன இருக்கு?
கண்டிப்பா.
அப்போ தமிழ்நாட்டுல தொடர்ந்து பயங்கரவாதம், பிரிவினைவாதம் இவர்களை வளர்த்து விடக்கூடிய ஒரு மாநில அரசு இன்று தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப நீங்க இந்த மாதிரி வந்து இந்தியாவை படையெடுக்கணும், இப்ப இருக்கிறதெல்லாம் நாய்களின் காலம். அப்ப நம்மளாம் நாயா? நாய்க்கு நன்றி உண்டு,
நிச்சயமா.
அது கூட அவனுக்கு இல்லைங்கிறதுக்காக வேண்டி அவன் சொன்னானான்னு நமக்கு தெரியல. அப்ப இந்த மாதிரியான ஒரு போஸ்ட் ஒட்டி ஆம்பூர்ல பண்றான், அவன் மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுக்காட்டாச்சுன்னா இங்க எதுக்கு ஒரு அரசாங்கம் இருந்துகிட்டு? அமித்ஷாங்கிறவர் எதுக்கு ஹோம் மினிஸ்டரா இருக்காரு? கேட்டாச்சுன்னா ஒரு பதில் சொல்றது, ஏன் பெங்காலில் இவ்வளவு இந்துக்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், ஆலயங்கள் இடிக்கப்படுகிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அது மாறிவிடும். நீங்க ஆட்சிக்கு வந்ததான் மாறுறதுன்னா அப்ப ஹோம் மினிஸ்டருக்கு என்ன responsibility? As a home minister what is your responsibility? ஒரு இந்த நாட்டால தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்போ அதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கிற ஒரு ஆளுக்கு இந்த நாட்டுல இருக்கிற ஒரு மாநில அரசு விருது கொடுக்குது. அப்ப நீங்க எதுக்கு அந்த அமைப்பை தடை விதிச்சீங்க? அந்த தடை விதிச்சதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல.
கண்டிப்பா.
அப்ப அதை தடை விதிச்சது தப்புன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இவனுக்கு கொடுத்தது தப்புன்னு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லணும். இதை அனுமதிக்கிறது அதை அனுமதிக்கிறதுங்கக்கூடியது வந்து எனக்கு தெரிஞ்சது ஒரு சரியான விஷயமாக தோணல. இப்ப இந்த மாதிரி ஒருத்தன் ஏற்கனவே இவனை வந்து குஜராத்ல ஜுனாகதுல பேசுனதுக்காக அரெஸ்ட் பண்ணி அவனை திரும்பி பெயில்ல வந்தாச்சு. பெயில்ல வந்தப்புறம் அவன் தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டு வர்றான். என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஆனா இப்ப கிளவரா அவன் பண்ணிட்டான். ஏன்னா பேசினது இதெல்லாம் இப்ப எங்கன்னா கர்நாடகாக்குள்ள, ஏன்னா கர்நாடகாக்குள்ள டைரக்டா வந்து உங்களுக்கு அபு ஹுரைரா ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. சித்திக் அபு ஹுரைரா ஐயா அப்படின்னு ஒருத்தர் தான் ஆண்டுகிட்டு இருக்காரு. இங்க இன்னொரு அபு ஹுரைரா ஆண்டுகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுல.
கண்டிப்பா.
அப்ப இவ்வளவு தூரம் ஒரு ஓப்பனாக ஒரு பிரிவினைவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் வளர்க்கக்கூடியது, அதுவும் ஒரு சென்சிட்டிவான ஊர்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கும் போது அதுக்கு எப்படிப்பட்ட நடவடிக்கை இந்த அரசு எடுத்திருக்கணும். அதனால செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய இந்த நிகழ்வை அப்ப நமக்கு வந்த தகவல் படி என்னைக்கு வரப்போறான் வரப்போலேன்னு தெரியல, போஸ்டர் மட்டும்தான் இருக்கு. செவ்வாய்க்கிழமைங்கிறது நமக்கு கிடைத்த தகவல். தமிழ்நாட்டுக்குள் அப்படி ஒரு நிகழ்வு என்பது நடந்தால் இந்த அரசு டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். அப்படி இந்த தமிழக அரசு டிஸ்மிஸ் செய்யப்படாவிட்டால் அமித்ஷா தன் கடமையிலிருந்து தவறினார் என்ற பழியை அவர் சுமக்க வேண்டி வரும்.